Live update. Soundharya ஒரு முரட்டு சம்பவம் வந்து பண்ணியிருக்காங்க. முத்துக்குமரனோட கோட்டை இருக்குல்ல, அந்த கோட்டையை வந்து உடச்சி சுக்கு நூறு ஆக்கிட்டாங்க. வேற லெவல் சம்பவம். தலைவி வா தலைவி வா தலைவி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்க கோட்டையை வந்து முத்துக்குமரனோட கோட்டையை வந்து எட்டி உதச்ச உடனே வந்து மஞ்சரி ஏ ஏ சவுண்டை கொடுக்குது. ஏ ஏ ஏ எப்படி வந்து எங்கள் கோட்டையை கலைக்கலாம், அங்கே வந்து கன்வேயர் பெல்ட் வந்து நிற்கல, ஒரு பக்கம் வந்து அருண் வந்து பாரு அடிக்குதுன்னு வழிபட்டு இருக்கான், அப்படி இருக்கும்போது நீ எப்படி வரலாம் எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி இது வந்து ஆக்ரோஷமாக ஏ ஏன்னு சொல்லி கத்திட்டு இருக்குது. அது உடச்சு விட்டது மட்டும் இல்லாமல் ரெண்டு செங்கலை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. போடு போடு போடு, எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு எங்கள் தலைவியை டார்கெட் பண்ணிங்களடா, Soundharya வந்து டார்கெட் பண்ணிங்களடா. டே அந்த கன்னியா, அது மட்டும் இல்லை அந்த மஞ்சரி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வந்து அப்படியே தூக்கி போடுவாராமா. அந்த கேப்பில் மஞ்சரி வந்து Soundharya கல்லை எடுத்துகிட்டு போகுமா. அப்போ உங்கள் கோட்டையை நாங்கள் கலெக்ட் பண்ணா பதிலுக்கு வாங்கடா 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 அப்படிங்கிற மாதிரி தலைவி வந்து வச்சு செஞ்சு விட்டா. இது கத்துது. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, இந்த மாதிரி அருணுக்கு பார்த்தியா அவன் வந்து அடிபட்டுருக்கான், கன்வேயர் பெல்ட் வேறு நிற்கலை, கன்வேயர் பெல்ட் நிற்காமல் நீங்கள் எப்படி வந்து தள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து மஞ்சரி வந்து ஆ ஊ ஆ ஊன்னு சீனா போடுது. அதெல்லாம் கிடையாது, கன்வேயர் பெல்ட்லாம் நின்றுச்சு, அவனுக்கு வந்து அடிப்படலாம் தெரியும், அதனால தான் நான் வந்து ஓச்சேன், என்ன பண்ணுற வா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து போடு. காலையிலேருந்து சோகமாகவே பேசிகிட்டு இருந்து இப்போ கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் பேசுவோமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உடனே கன்னியன்ட்ட வந்து சொல்லுது, இங்கே பாரு முத்து, நம்மளுடைய செங்கலை வந்து கோட்டையை வந்து உடச்சிட்டா, கோட்டையை உடச்சிட்டா பாரு, அவர் ரெண்டு செங்கலை எடுத்துகிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி வேகமாக மஞ்சரி ஓடி போய் Soundharya கையில் இருக்க செங்கலை வாங்கிட்டு போகுது. அதுக்கு இந்த கன்னி என்ன பண்ணுறான்னா திருப்பி கொண்டு வந்து அந்த செங்கலை Soundharya கொடுத்துட்டு போகிறான். ரெண்டு செங்கலை எடுத்துச்சா கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு, ஒரே உததான் ஓடு போகி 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 அப்பா அப்பா. இன்னொரு பக்கம் பவித்ரா ரெண்டு செங்கலை எடுத்துகிட்டு போயிடுச்சு. போட்டு கொளுத்துக்கடா, வாய் இருக்குன்னு வாயிலே வடை சொல்லான்னு பார்க்குது இந்த மஞ்சரி முத்துக்குமரனும். ஓகே, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்து ஒரு சண்டை, அந்த ப்ரோமோ 3 சண்டை வந்துச்சு, அதை பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.